ஊழல்ன்றது வந்து பெரிய கஷ்டம்தான்.
ம்
ஒரு காலத்தில் ஊழல் பண்ணாலும் வேலைங்கள் ஆகுது.
ம்
லஞ்சம்தான் ஊழல்ன்றது, லஞ்சம்.
ம்
சில காரியங்கள் சாதிக்கலாம்.
ம்
அதுவே இல்லைனாலும் அதிகாரிங்க வேலை செய்ய மாட்றாங்க.
ம் ம் அதிகாரிகள் மட்டுமா அரசியல்வாதிகளும் சேர்த்து
அதனால் ஊழல் அந்த அரசியல்வாதி தான் அதிகாரிகளும் கலந்த மாதிரி தான் ஊழல்.
ரெண்டு சேர்ந்ததுதான் ஊழல்.
ரெண்டு தான், அரசியல்வாதியால் தான் ஊழலே ரெடி ஆகுது.
இது tamilnadu இந்த ஊழல்னால எவ்வளவு பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
tamilnadu வந்து பாதிக்குதுன்னா வருவாய் இல்லை, அதனால தான் ஊழலே போகுது.
ம்
வருவாய் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு வருவாய் கிடையாது.
ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக இண்டிவிஜுவல் ஆளுங்களுக்கு யாருக்கும் வருவாய் கிடையாது.
ம் இல்ல, எந்த துறை எடுத்தாலும் அந்த துறையில ஊழல் தான் நடக்குது அப்படின்ற அது ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு.
ஊழல் நடந்தால் தான் வேலையே நடக்குது. நான் ஒரு ஒப்பந்தக்காரர், பணம் செலவு பண்ணாதான் காரியங்களை சாதிக்க முடியுது.
ம் அப்படிதான் நீங்களும் கொடுத்துருக்கீங்க.
நடக்குது. நாங்களும் கொடுத்து தான் சாதிக்க முடியும், இல்லைன்னா சாதிக்க முடியாது.
அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருக்கும்.
அமைச்சர்லேருந்து எல்லாருமே சரி, அமைச்சருங்களும் வாங்கின்னு தான் காரியம் காயை நகர்த்துறாங்க.
ஓகே. ஏ இப்போ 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 பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து ஏற்கனவே senthilbalaji அவர்கள் வந்து போக்குவரத்து துறையில வந்து பணம் வாங்கிட்டு தான் வேலைக்கு வச்சேன் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஏடிஎம்கே பீரியடில் வாங்கின்னு துட்டு வாங்கின்னு பண்ணார்.
அது ஒரு கேஸ். ஆமா, திமுக தான் கேஸ போட்டுது.
அதை திமுக வந்து எதிர்த்தது, இவர் வாங்கினாரு துட்டை போட்டார்னு. இப்போ அதே கட்சிக்கு இவர் போன உடனே அவர் இப்போ ஒன்றுமே சொல்லாத தலை குனிஞ்சுக்கிறாரு. அதுக்கு அசிங்கம் தான் அது அவருக்கு, அவருக்கு தான் அசிங்கம். ஆமாம், குடிநீர் இன்ஜினியர் இன்ஜினியர் அவருக்கு.
லட்சம் ரூபா வரைக்கும் பணம் வாங்கியிருக்காங்க. இன்ஜினியர் போஸ்ட் அது ஒவ்வொரு இந்த ஒரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் டு முப்பத்தஞ்சு லட்சம் எட்நூறு கோடி ரூபாய் வந்து பணம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், இப்போ போ உண்மைதான். அது அதிகாரிகளுக்கு துட்டு கொடுத்தாதான் போஸ்டிங் போடுறோம்.
அமைச்சர் வரைக்கும் போயிருக்குன்னு சொல்லி ஆதாரம் இருக்குன்னு சொல்லி இடி கொடுத்துருக்கு.
அமைச்சர் வரையும் தான்
இப்ப நடவடிக்கை எடுக்கணும்.
அது அது நடவடிக்கை எடுத்து தான் எடுத்து தான் ஆகணும்.
நீங்க தமிழக போலீஸ் ஐஜிக்கு கொடுத்துருக்காங்க, டிஜிபி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது ஆளுங்கட்சியில் ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால அவங்க சரி பண்ணிக்குவாங்க.
நீங்க வந்து எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு. தமிழக போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் பாக்குறீங்களா?
நடவடிக்கை எடுக்காது எடுக்காது.
எடுக்காது.
ஆளுங்கட்சி அமைச்சர் மேலேயே போய் வழக்கு போடுறதுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்துக்கிறாங்க, முடியாது.
நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க. கண் தொடப்பு சமமாக போவேன், நான் கேட்குறேன் கேட்குற மாதிரி கேட்குற மாதிரி போகிறேன்னு சொல்லிட்டு. அதனாலேயே அதிகாரிகள் இப்போ இந்த போட்டா போட்டினாலேயே எல்லா இதுலேயும் அரசு துறையில் பூரா வேலை கிடைக்காம வேலை காலியாக கிடக்குது.
அதான் இப்போ நிறைய இடம் காலியா கிடக்குது. இப்ப இந்த மாதிரி போஸ்டிங் போறதும் தகுதி வாய்ந்து தேர்வு எழுதுறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
ரெண்டு லட்சம் பேர் தேர்வு எழுதிருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் பேர் தேர்வு எழுதுறதுல தகுதியானவர்கள் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கு.
ஆமாம். இது அது அதுக்கு தேர்வே வச்சிருக்கூடாது.
இதை பத்தி உங்க பார்வை என்ன?
முண்டி அடிச்சு பாவம் அவங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தேர்வை எழுதிட்டு துட்டுக்காரன் போய் போஸ்டிங் வாங்கின்னு போயிடுறான்.
ம்
அப்போ அதுக்கு தேர்வு அரசாங்கம் வைக்கக்கூடாது. ஒரு அரசு அதிகாரியே அவன் வந்து போயிருந்தான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்
ஒரு அமைச்சரே இவ்வளோ பேர் ரூபா வாங்கிக்கின்னு போஸ்டிங் போடுறது தப்பு.
ம்
அதுக்கு தேர்தல் இந்த இது எலெக்ஷன் இது இந்த பரீட்சை வச்சிருக்கக்கூடாது. எவ்வளோ பேர் பாவம்
இப்ப இதுல முதலமைச்சர் வந்து இவரை வந்து அமைச்சர் பதவியை விட்டு ராஜினாமா செய்ய சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க?
செய்ய விட மாட்டாங்க. ஒரு முதலமைச்சர் இப்போ செந்தில் பாலாஜியே ஒரு அதை போராட்டம் பண்ணும்போது இவரே இப்படி பண்ணிடுவாங்க, பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ம்
ஆனா அவர் முதலமைச்சர் அவர் தொடர்ந்து அந்த வழக்குல தான் senthilbalaji ஒன்றரை வருஷம் உள்ள இருந்தார்.
ஆமாம்,
ஆனா வெளியே வரும்போது உன் தியாகம் பெரியதுன்னு சொன்னதை நீங்க எப்படி பாத்தீங்க?
தியாகம் பொருள்னு ஆமாம், எதுவும் காட்டி கொடுக்கல, எல்லாத்தையும் பண்ணலை.
முதலமைச்சர்
அவரு என்னமோ ஒரு பழமொழி சொன்ன அந்த மாதிரி எனக்கு இது பண்ணலை, அதனால ப பதவி நீக்கம் பண்ணலை, அதனால பெருமை எனக்கு என்ன அப்படின்னு அவர் சொல்கிறாங்க.
ம்.
அது உண்மை தானே. அது அமைச்சர் மேலே இந்த கண்டிஷனில் அமைச்சர் மேலே அவர் கையை வச்சாருன்னா அவர் அதுக்கே இதுவாக இருக்கும்.
அண்ணாமலை முதல் கொண்டு ஆ,
அதனால அமைச்சர்லாம் கை வைக்க மாட்டாங்க, கண்ணும் காணாதவங்க தான் போவாங்க.
கண்டும் காணாம தான் முதல்வர்.